அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், இங்கு வந்துள்ள நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தாயின் காலடியில் சொர்க்கம். இஸ்லாம் பெற்றோருக்கு அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளது. நபியே, உங்கள் இறைவன் தன்னை தவிர மற்றொன்றை வணங்கக்கூடாதென்றும் தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படியாக கட்டளையிடுகின்றான். உங்களிடம் இருக்கும் அவர்கள் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையடைந்துவிட்டால் அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களை சீ என்றும் சொல்ல வேண்டாம். அவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் பேசுங்கள். தாய் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை கட்டளை இடுகின்றான். இடங்களில் எல்லாம் ஏசான் என்ற வார்த்தை பயன்படுத்துகின்றான். ஏசான் என்ற வார்த்தை குர்ஆனில் ஆறு இடங்களில் வருகின்றது. இவ்வாறு ஐந்து இடங்களில் இச்சொல் பெற்றோருக்கு நல்ல முறையாக பணிவிடை செய்யுங்கள் என்ற அர்த்தத்திலேயே வருகின்றது. நபி மொழியிலும் தாய்க்கு முக்கிய அதிக முக்கிய பங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் சொல்கின்றான், மனிதன் தன்னுடைய தாய் மனிதன் தன்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவனுக்கு நல்லுபதேசம் செய்தோம். கஷ்டத்துடனேயே அவனை சுமந்து கஷ்டத்துடனேயே தாய் கர்ப்பமானிலிருந்து இவன் பால் குடிக்கும் மறக்கும் வரை முப்பது மாதங்கள் மிக்க கஷ்டத்துடனேயே சென்றன. பலவீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள் என குறிப்பிடுகின்றான் இறைவன். ஒரு பெண் கர்ப்பமானிலிருந்து தன்னுடைய தூக்கம், உணவு மற்றும் எல்லா விஷயங்களிலுமே அந்த குழந்தைகளுக்காக மாற்றுகிறாள். தனக்கு பிடித்த எந்த உணவும் இருந்தாலும் அது குழந்தைக்கு பிடிக்காதென்றால் அந்த தாய் அந்த உணவை தொட்டு கூட பார்க்க மாட்டாள். தூங்கும் போதும் கூட தன்னுடைய குழந்தை நினைப்பிலேயே தூங்குவாள். தாய் தான் குழந்தை அசைவினை அறிந்து அதற்கு என்ன வேணும் என்பதை தாய்மை உணர்வினால் தெரிந்து பிள்ளையை பராமரித்து வளர்க்கிறாள். உணவு ஊட்டுவதற்கோ சுத்தம் செய்வதற்கோ தாய் முகம் சுளிப்பதில்லை. குழந்தை தள்ளாடி நடப்பதைக் கண்டு சந்தோஷமடையாத பெற்றோர் யார் இருக்க முடியும்? தாய் தான் குழந்தைகளுக்காக செய்த தியாகத்திற்கு எந்த பலனையும் எதிர்பார்ப்பதில்லை. அதனால்தான் ஒரு நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் போரில் பங்கேற்கொள்ள விரும்புகின்றேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு தாய் இருக்கின்றாரா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்றார். ஏனெனில் சொர்க்கம் தாயின் காலடியில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுக்காக இறைவனுக்காக உயிர் தியாகம் செய்து அதன் மூலம் நேரடியாகவே சொர்க்கம் செல்ல விரும்பிய நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அனுமதி வேண்டிய போது, உனக்கு சொர்க்கம் தானே வேணும், ஜிஹாதுக்கு பதிலாக நீ உன் தாயாருக்கு பணி செய் என கட்டளையிட்டார்கள். அதுக்கு நபி கட்டளை செய் சொன்னார்கள். பண் தாய்க்கு பணிவிடை செய்வது மூலம் நன் மனிதன் சொர்க்கத்திற்கு செல்ல வாய்ப்பை அடைய முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது மட்டுமல்ல, ஒரு மனிதன் தான் செய்த பாவங்களுக்கு தன்னுடைய தாயாருக்கு பணிவிடை செய்வது மூலம் நன்மையை தேடிக்கொள்கின்றான்.
ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் மிகப்பெரிய பாவம் செய்துவிட்டேன், இதற்கு மன்னிப்பு உண்டா என்று கேட்டார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு தாய் இருக்கின்றாளா என்று கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் தாயின் சகோதரி இருக்கின்றாளா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்றார். உன் உன் தாயின் சகோதரிக்கு உதவி செய்வீர் செய்யுங்கள் என்றார். தாய் இறந்து போன நிலையில் தாய் இறந்து போன நிலையில் தந்தைக்கு பணிவிடை செய் என்று சொல்லாமல் தாயின் சகோதரிக்கு உதவி செய், அதுவே உன் உன் பாவ மன்னிப்பை பாதை வகுக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் இந்த பிள்ளைகளை இந்த பிள்ளைகளை நடவடிக்கை எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ தாய் ஏதோனும் விஷயங்களில் அழுத்தமாக சொல்லிவிட்டால் உடனே கோபப்படக்கூடிய பிள்ளைகள் உள்ளனர். ஏனில் சொற் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்க்கு பணிவிடை செய்யுங்கள். அப்படி செய்வது மூலமாக நம்முடைய பாவம் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அவருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை தௌஃபீக் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வாராக. ஆமீன்.